தம்பி வணக்கம்டா,
ஆண்டனி புஷ்பராஜ்.
எப்படி இருக்கிற?
ஒன்பது வருஷமாக ஆகுது. ஒன்பது வருஷமாக ஆஸ்பத்திரியில் அலைஞ்சு கொண்டே இருக்கு.
ஆ என்ன வேத்த?
கிட்னி ரத்தத்தோட தான் யூரின் எடுக்கிறது. அப்படி
ஆ ஆ அவர் யூரிங் இப்போ போவா விட்டு எத்தனை நாள் வரும்?
ஒரு மூன்று வருஷமாக ஆகுது.
ஆ மூன்று பேர்
பிடிச்சி கஷ்டப்படுறோம். சின்ன சிரமடைச்சு கல்கத்தா கொண்டு போய் புறம் செய்து ஆயினது. அவ்வளோதான் யாழ்ப்பாணம் கொண்டு காட்டி தான் தை மாதம் இங்கே மாற்றினவை. தையிலேருந்து தூரம் துப்புரவா போகிறேன். அதே போகிற துப்புரவா கொண்டு போய் கொண்டு போகிற சில வரவு தான் பெரிய கரைச்சல்.
யூரிங்கே போகிற இல்லையா?
எனக்கு மூச்சு பெறாமல் ம்
ஓ அதுதான் பயமா. கொஞ்சம் தண்ணி சொட்டு குடித்த உடனே மூச்சு திமுற உடனே அவசர சிகிச்சை கொண்டு போட்டுக்கணும்.
கையில் இப்போ எவ்வளோ இருக்குது உங்கள்ட்ட இப்போ செலவுக்கு?
எங்கட இப்போ இல்லை எங்கள் சிலவுக்கு.
படுக்கையில் அதில்
ஓ சேவை
அப்போ என்னட்டு படுக்கிற நீங்கள்?
சாயிரத்தில் இதில் படுக்க
இதில் இந்த படுக்கு சேவை அஞ்சூறுரூவா பஸ் காசு, அஞ்சூறுரூவா சாப்பாடு பண்ணுவோம், ஆயிரம் ரூபா முடியும்.
எதில்
ஆட்டோ கொண்டாலும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் முடியும். ஆட்டோ இதோட படு கோயிலெலாம் படுத்துட்டு போகிறோம் நாங்கள்.
படுக்கிற நீங்கள்?
நான் ஓ நான் இவரோட தானே அலைகிறோம்.
கோயிலே படுக்கிற? சொந்தக்கார வீட்டை படுக்கிற இல்லையா?
ஒன்பது வருஷமாக அப்படி அலைஞ்சு திரிக்கிறோம்.
ஆ
படுக்க உறக்கவோ இப்படியே திரிக்கிறோம். அழுது அழுது கயிறு கூட போட்டு தெய்வ ரெண்டு வேறு தாங்க மாட்டா தூக்கு கயிறு போட்டு.
யாரு? சி ஆ எப்போ நடந்தது?
ஓ அந்த அந்த எங்களை வீட்டில்
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய நம்ம எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா பொலிகண்டி, அதாவது பருத்துறை பொலிகண்டி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது மேனண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிழமைக்கு முன்னம் வந்து எங்களோட பருத்துறை டவுனுக்கிட்ட ஒரு ஒரு அம்மாவும் ஒரு ஒரு மகனையும் வந்து சந்திச்ச, அதாவது அண்ணா சந்தித்தவன். இப்போ சந்தித்த பிறகு எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தான், இருக்கா நீ இருக்கா டப்பன் இருக்கா பருத்துறை டவுனு அடிக்கு வாடாண்டு. அப்போ நானும் போயிருந்தேன். போன உடனேயும் அண்ணா சொல்லியிருந்தான், இவங்களை இருக்கா பேர் இருக்கா, அவங்களுக்கு முதல் ஹெல்ப் பண்ண இயலுமாண்டு. உண்மையிலேயே நான் பார்த்த பிறகு அந்த தம்பியை பார்த்தா, அதாவது என்னுடைய வயசு, அதாவது இருபத்தி ரெண்டு வயசு, பார்த்த உடனேயுமே எனக்கு உண்மையிலே கண்ணெல்லாம் கலங்கி கொண்டு வந்துட்டு, என்னடா அப்படியும் ஒரு நிலைமையில் எல்லாருக்கும் இருக்காண்டு. நான் சொல்லியிருந்தேன், உண்மையிலே தம்பி சும்மா நார்மலாக நான் வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன், நீ போ, நான் இந்த வீடு அட்ரஸ் எனக்கு பிறகு நான் கால் பண்ணி சொல்லியிருக்கேன், நம்பரை தான் நான் வந்தோன்னே உனக்கு அடிக்கிறேன்னுண்டு. கனடாவில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் வந்து கொஞ்சம் காசு வந்து தந்துருந்தா, தம்பி முதல் இவங்களுக்கு முதல் இருக்கா போய் முதல் எல்லாருக்குமே வந்து காட்டுங்க இவங்கள்ட நிலைமையை இருக்காண்டு. அப்போ நான் அந்த அவங்க அவங்களோட வீட்டு அடிக்கு தான் வந்து. உண்மையிலே இந்த வீடு பார்த்திங்கன்னா அவங்களோட டெம்பரரி, அதாவது அவங்களோட இடம் வந்து பலாலி. அப்போ இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் சில ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியாக கொஞ்சம் கிட்டுண்ட வழியாக பருத்துறையிலேருந்து போகிற மாதிரி ஈஸின்ற வழியாக இங்கே பொலியாண்டிக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, நாங்கள் தொடர்ந்து வந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த தம்பியை இருக்க போய் சந்திப்போம் இருக்க வாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த தம்பியையும் பார்க்குற வந்து அவங்களோட அம்மா தான். ஓகே வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போதைய பாட்டுக்கு அவங்க இருக்கிற இடம் வந்து இந்த சும்மா நார்மலாக டெம்பரரியாக வந்து இதுக்கெல்லாம் இருக்கிறாங்க. அது சமயம் வந்து மழையிலண்டா அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிறதுன்னு சொல்லியிருந்த அம்மா. ஓகே, பெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் அந்த தம்பி. தம்பி வணக்கம்டா, என்ன பேர் உனக்கு?
உனக்கு ஆண்டனி புஷ்பராஜ்.
எப்படி இருக்கிற?
பரவாயில்ல. ஓ
அம்மாவுக்கு என்ன என்ன பேர்? கிட்ட வாங்க அம்மா கொஞ்சம்.
அந்தோணி பிள்ளை புதுமரான்,
ஆ ஆ அவர் ஐயாவுக்கு என்ன பேர்?
அந்தோணி பிள்ளை புதுமரான்.
ஆ ஓகே, கிறிஸ்டியன் என்ன?
ஆ
ஓகே. அம்மா அம்மா வந்து நான் பெஸ்ட்டுக்கு வந்து சந்தித்தது வந்து எங்களுடைய டவுன் அடிக்கிட்ட தான். தம்பிக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ எனக்கு இருபத்தி ரெண்டு.
ஆ என்னுடைய வயசு. ஓகே. உங்களுக்கு என்ன வருத்தம் முதல் பெஸ்ட்டுக்கு இது?
இப்போ இதோட ஒன்பது வருஷம் ஆகுது. ஒன்பது வருஷமாக ஆஸ்பத்திரியில் அலைஞ்சு கொண்டே இருக்கு.
ஆ என்ன வருத்தம்?
கிட்னி பிரச்சனையால் ரத்தம் ரெண்டும் வெயில் ரத்தம்.
இன்னும் ரெண்டும் ரெண்டும் சரி.
இப்போ ரத்தம் மாற்றி கொண்டு இருக்கேன்.
ஆ ஆ ஓகே. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரிங் வந்து வராது என்ன?
இப்போ போகிறேன்.
அதாவது குத்தி தான், அதாவது எங்கே ஹாஸ்பிட்டலில் உடைய சொல்லுவாங்க, யாழ்ப்பாணம்.
இப்போ மா யாழ்ப்பாணம் தான் முதல் செஞ்சது. இப்போ மந்தியில் மாற்றிக்கிறேன்.
தை மாதம் மாத்திரம்
ஓ தை மாதம் மாற்றினேன்.
ஆ ஆ யூரிங் மாறாது. இப்போ ஒவ்வொரு நாளும் போகிறதா ஹாஸ்பிட்டலுக்கு?
ஓ ஒரு கிழமை ரெண்டு தடவை ஒரு ரத்தம் மாற்று.
ஆ
ரத்தத்தோட தான் யூரின் எடுக்கிறது அப்படி.
ஆ ஆ ரத்தத்தோட யூரிங் வந்து எடுக்கிறது என்ன?
ஓ
ஆ ஆ ஓகே. அப்போ யார் அம்மா?
வேதனை வேதனை.
அம்மாவும் போகிறதா?
ஓ நான் போகிறேன். நாங்கள்
ஓகே. அம்மா வந்து என்ன ஒரு கிழமைக்கு ஒருக்கா போகிறீங்களா?
ரெண்டு முறை கூட்டிக்கொண்டு போகிறோம். நாங்கள் நடுக்க கிளினிக்கு போய் போய் அப்படியே கூட்டி கூட்டிக்கொண்டு போகிறோம் மாதிரி வேறு பெரிய கஷ்டப்படுறோம்.
ஆ ஆ
இப்போ ஒன்பது ஒன்பது வருஷம் பிடிச்சி கஷ்டப்படுறோம். சின்ன சிரமம் அடைச்சி கல்கத்தா கொண்டு போய் அப்புறம் செய்து படித்து கொண்டு காய்ச்சல் வந்து காய்ச்சல் வந்தோட தான் ரெண்டும் பழுதாகி பழுதாகினது. பழுதான் யாழ்ப்பாணம் கொண்டு காட்டி தான் தை மாதம் இங்கே மாற்றினவை. தையிலேருந்து தூரி துப்புரவா போகிறேன். ஒரே போகிற துப்புரவா கொண்டு போய் கொண்டு போகிற சில வரவு தான் பெரிய கரைச்சல்.
ஆ யூரிங்கே போகிற இல்லையா?
கொஞ்சம் நேரம் அதுக்கு முந்தின பாதம் செய்யணும். உதவி மாளிகை வத்த கல்கத்தா எல்லா இடம் கொண்டே க களைச்சி போகணும். களைச்சி என்ன வருத்தம் தீரை மந்தியை கொண்டு கொண்டு போய் வாரோம். கொஞ்சம் தண்ணி சொட்டு குடித்த உடனே மூச்சு திமுற உடனே அவசர சிகிச்சை கொண்டு போட்டு விடுவேன்.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிப்பீங்க தம்பி?
அப்படி தான் ஜொக்கு கொஞ்சம் விட்டு விட்டு குடிக்காத கூடுது.
ஒரு அரை லிட்டர் குடிப்பீங்களா தண்ணி?
கொஞ்சம் அரை லிட்டர் குடித்தா பரவாயில்ல, அதுக்கு மேலே குடித்தா தான் மூச்சு வாங்கும். மூச்சு விட அந்த மாதிரி.
மூச்சு வாங்குமா? ஓகே.
தண்ணி குடிக்காமல் இருக்கிறேன், தாங்க தண்ணி விடாக்கி சொல்லி
ஆனால் உண்மையிலேயே இந்த வெயிலுக்கு வந்து என்னென்னு தான் தண்ணி குடிக்காமல் இருக்குது. அதாவது அரை லிட்டர் தண்ணின்றது இப்போ பாட்டுக்கு சும்மா நாங்கள் காலை மேலே சும்மா கொஞ்சம் குடிக்கிற மாதிரி நம்ம அதை ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்கிறதா?
ஓ
இந்த கையில் என்ன நடந்தது?
இதுதான் அந்த ஊசி ஊற்றி ரத்தம் மாற்று.
இதுதான் டைல செய்கிறோம். ஊசி குத்தி ரெண்டு ஊசி குத்துறோம்.
ஆ ஆ ஆ ஊசி குத்தினாண்டு
ஊசி ஊற்றி ரத்தம் அந்த மிஷினில் ஊசி குத்தி போட்டு மிஷினில் போகும். அந்த ஒரு இதெல்லாம் போய் ஒரு ஆள் தான் டயலிசிஸ்.
ஊசி குத்தி இப்படி வந்திருக்கா?
ஓ ஊசி ஊசி குத்தி குத்தி விட்டு வந்துச்சு.
இப்போ வந்து ஏழு வருஷம், எத்தனை வருஷம்? பதினெட்டு வருஷம், ஒன்பது வருஷமாக இதுதான் ஊசி குத்துறோம்.
ஒன்பது ஒன்பது வருஷம்.
ஒன்பது வருஷமா இதுலையா குத்துறது?
இதுதான் குத்தி குத்தி தான் ஐயா இப்படி வந்தார்.
ஆ ஆ நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா அவரோட?
ஓ நான் போகிற உங்கள் அம்மா தான் போகிற அனியம்மா.
ஒரு மருத்துவர் வாட்டில் நிற்கும்.
ஆ ஆ ஐயா என்ன வேலைக்கு போகிற நீங்கள்?
நான் இருந்துட்டு தான் போவேன். தெறிக்க தான் போகிறது,
மீன் கறிக்கு தான்
ஆ அந்த மீன் தறிக்க போகிறதா?
மீன் தெறிக்க தான் போகணும்.
போட்டு தான் வீட்டு டிவியும் பார்த்து வேறையும் பார்க்குறேன்னா என்ன செய்யறது?
ஐயாக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் பெறும் உங்களுக்கு?
ஏன் மீன் பட்டா வந்து ஆயிரம் ரூபா வரும், இல்லாட்டி ஐநூறுரூவா
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அப்படி வரும்.
ஆ அஞ்சூறுரூவா வரும் ஒரு நாளைக்கு.
ஓ அதனால் இவர்கிட்ட வந்து அவங்க அந்த ஆட்டோ வச்சு என்ன அதில் பார்க்க போனால் சரியான கஷ்டம்தான்.
யாரும் உங்களை உதவி இப்போ உங்களை பார்க்குறீங்களா? சொந்தம் வந்தாங்களா? தரும்
இல்லை இல்லை, அவியல் பெருசாக ஒன்றும் பார்க்கல.
ஒருத்தருமே உதவி இல்லை.
இல்லை, கதைக்கிறே இல்லை பஸ்.
இவற்றை யாரும் கதைக்கிறேன்.
ஆ எங்கே இருக்கு நம்ம வீடு எல்லாரும்?
அவியல் ஒரு ஆள் இப்போ londan இல் இருக்கு, ஒரு ஆள் ஓ இருக்குன்னா அவியல் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ வெளிநாட்டில் இருக்கு நம்மளா இருந்தும் உதவி இல்லையா? ஆ ஓகே. தம்பிக்கு இப்போ என்னடா இப்போ என்ன மாதிரி மாற்றலாமாம்மா அது
ஓ டாக்டர் தான் கதைக்கணும் அவரோட.
அங்கே பெரிய ஆஸ்பத்திரி தான் போவோம்.
பெரிய ஹாஸ்பிட்டலுக்கா?
அங்கே தான் கொண்டு கா கொஞ்சம் எல்லாம் கேவத்தி.
ஓ இப்போ இயலாது என்ன இருக்கு.
ஆ
ம் நடத்தா கூட கலைக்குது.
அப்போ நீ இரு இரு கொஞ்சத்துக்கு இரு.
இல்லை நிற்கிறேன்
இல்லை இல்லை, நீங்கள்
இல்லை நீ கொஞ்சத்துக்கு இரு இரு.
இல்லை எப்போ நிற்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ நிற்பார், இப்போ நிற்பார், கொஞ்சம் நிற்பார்.
இல்லை அப்போ ஓகே. ஆ ஓகே, நாங்கள் தம்பியோட ஒரு இருந்திருக்கோம் அப்படி கதைப்போம் இருக்கா.
அது பிரச்சனை.
ஓகே, இப்போ கடைசியாக வந்து இப்போ டாக்டர் என்ன தான் சொல்கிறாரு இப்போ உங்களுக்கு?
தண்ணி தான் கொஞ்சமாக குடிக்கட்டா.
ஆ
தண்ணி இருந்தால் சுண்ணி வைக்கலாம்.
வச்ச பேருந்தும் பழுதா போ.
எதுவும் பழதா போகணும்.
ஆ
அவருக்கு அந்த செல்லம் போவாது, அதான் நீங்கள்
ஆ ஆ ஆ ஓகே.
இது இது காய்க்க
ஆ ஓகே. அப்போ தம்பிக்கு இப்போ கிட்னி வந்து இப்போ என்ன மாதிரி மாற்றலாமா டாக்டர் என்ன சொல்கிறாரு இப்போ உங்களுக்கு கடைசியாக? இப்போ எத்தனை வருஷமாக போகிறீங்க? ரொம்ப வருஷமாக போகிறீங்களா?
ஓ இதோட ஒன்பது வருஷமாக ஆகுது.
ஒன்பது
போட்டு பேர் இங்கே மாற்றினேன் ஐயா.
ஆ ரொம்ப. ஆ ஆ
இங்கே
அப்புறம் ஐயா நான் அவரோட கதைக்கிறேன் வெயிட் பண்ணுவோம். அவர் தம்பி இப்போ டாக்டர் என்ன இப்போ என்ன சொன்னார் இப்போ உங்களுக்கு?
நீ காய் தம்பி காய்க்க
இப்போ என்னன்னு சொல்கிற ஒன்பது வருஷமாக போனீங்களான்னு அவர் டாக்டர் இப்போ கடைசியாக வந்து என்ன சொல்கிறார்?
ஓ
இப்போ மாற்றல மாற்றலாமாமோ?
ஓ மாத்திரமா என்ன இந்த சிறுநீர் தண்ணி தான் நிற்கிதுன்னு சொன்னான்.
தண்ணி வழியாக சரி உடனே வைப்பில்
அவற்றினா வைக்கலாம். அது ஒருக்கா வந்தது ஒருக்கா அந்த அசிலேன் பட்டாக்கண்ட வேணும் வந்து
ஆ ஆ
வந்தோ மூன்று கொண்டு திரும்பி கொண்டு வந்தேன்.
அது வைக்கல.
ஏன் பேக்கையில்?
இதுதான் பிரச்சனை.
இதுதான் பிரச்சனை.
ஆ ஆ ஆ
காட்டும் கொஞ்சம் இதாக இருந்தபடியா
அப்போ இன்றைக்கு என்ன சாப்பிடுனீங்களா இப்போ?
இப்போ காலமாக மா சாப்பிட்டேன்.
ஆ
இப்போ பெரியம்மா சோறு கொண்டு வந்து நான் சாப்பிட இனிமேல் தான் சாப்பிடுவேன்.
அம்மாண்ட கையில் இப்போ எவ்வளோ இருக்குது உங்கள்ட்ட இப்போ செலவுக்கு?
எங்கட இப்போ இல்லை எங்கள் கிலோவுக்கு ரெண்டாயிரம் தான், ரெண்டாயிரம் தான் இருக்குது கிலோவுக்கு இப்போ காசு.
ஆ நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன்.
நாளைக்கு போகிறதுக்கோ என்னங்கோ வச்சிருந்தேன் தெரிக்கா சேர்த்து வைக்கிறேன் நான்.
ஆ ரெண்டாயிரம். எங்கால ரெண்டாயிரம் உங்களுக்கு இப்போ என்னட்டு வந்தது ரெண்டாயிரம்? ஆ ஆ இவர் தெரிக்கு வேறதா?
ஓ சேர்த்து வச்சு வைக்க அந்த அவசரங்களுக்கு என்ன ஆயிரத்தி என்ன வைக்க வச்சிருந்தேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுமாம்மா வேறு கூட்டி கொண்டு போகிறேன்டா ஹாஸ்பிட்டலுக்கு?
ரெண்டு வருஷம் எடுக்கணும், ரெண்டு
ரெண்டு வருஷம் இருக்கும்.
அது ஒரு ஒரு மிக்கவர் வந்து ஆயிரம் ரூபா,
எடுக்கணும். அஞ்சூறுரூவா பஸ் காசு, அஞ்சூறுரூவா சாப்பாடு பண்ணுவோம், ஆயிரம் ரூபா முடியும்.
அது வந்து ஆயிரம் ரூபா ஐயா ஒரு நாளைக்கு.
ஆட்டோ கொண்டாலும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் முடியும்.
அதோட
ஆட்டோவில் கொஞ்சம் நடந்து
ஆ ஆ
இங்கே வந்து
கொண்டு வாரது
ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்படி ஒரு சா சாதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் அப்படி முடியுமா?
ரெண்டாயிரமோ ரெண்டாயிரம் ஒரு கூட ஒரு குடமையில் நாலாயிரம் வேணும்.
ரெண்டாயிரம் முடியும்.
ஆ ஆ
அவசரங்கள் அது சொன்னால் ஆட்டோ தான் பிடிக்கும். டயட்டி மூச்சு அந்தரப்பட்டால் ஆட்டோ தான் பிடிக்கணும்.
அப்படியும் மாறுதா அவருக்கு?
ஓ எத்தனை முறை அவசரங்கள் போட்டது, எத்தனை குளறி கூத்தாடினாங்க.
சரி, அப்படி வாரதா தம்பி?
ஓ தண்ணி குடித்தா அப்படி தான் பேர்.
எத் எத்தனை ஒரு போட்டு போட்டு
தண்ணி சில நேரத்தில் கூடவா குடிக்கிற நீ அப்படியாச்சா?
ஓ கூட குடித்தா போல் அப்படி வந்து
எத்தனை லிட்டர் தண்ணி குடிச்சா அப்படி கூட வரும் உனக்கு?
குடித்தா மூச்சு
அப்படி அளவு தெரியாது. கொஞ்சம் அப்போத்தலுக்கா குடி குடிக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கூட குடித்தா சரி.
குடித்தா மூச்சு மூச்சு திமுறனோட அவசரத்தை கூட போட்டுருவோம்.
கூட குடித்தா
மூணு நாள் ரெண்டு நாள் சேர்ந்து கொண்டு வந்து குடி.
ஆ வெளியில் கொண்டு வர அப்படி சொல்லுமா?
சில நேரம் இந்த மூச்சுக்கு கூட கொண்டால் அந்த இதுகள் வச்சு வர ஓ ஓ அதுதான் பயமா.
அதுக்கு மூச்சு பெறாமல் ம்
உண்மையிலே பார்த்தீங்கன்னா எங்கட வயசில் இப்படி ஒரு நிலை என்று சொல்லவே சத்தியமாக ஒரு என்னென்னு சொல்கிறது, வீடியோ நான் நினச்சினான் சத்தியமாக வந்து எடுப்பேன். அப்படியே ஒரு சும்மா கண்டிப்பாக நான் அண்ணா கிட்ட கிட்ட கதைக்கிறேன். நான் கண்டிப்பாக ஏதாச்சும் அவங்களுக்கு சின்ன ஒரு உதவினாலும் காசு உதவினாலும் செய்யணுமென்ற ஒரு இதெல்லாம் செய்தது. ஆனால் அதே மாதிரி நாங்களும் கொண்டு வந்த நாங்கள் காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா த அந்த நிலைமை அப்படி ஒரு என்னென்னு சொல்கிறது, கையிலேருந்து வயிறுலேருந்து உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு பத்து மாத கர்ப்பிணி தாயின்ற வயிறு மாதிரி அப்படி இருக்குது பார்க்க. அந்தரமாக இருக்குமா அது உனக்கு இப்போ இருக்க கொள்ளைக்கு?
ஓ படுக்கையில் அதில்
ஓ சாம
அப்போ என்னென்னு படுக்கிற நீங்கள்?
சாயிரத்தில் தான் படுக்கும்.
இதில் இருந்து படுக்கும் இந்த சாமனை
எதில் கதிரையில் இருந்தா
ஓ முதல் நாள் கொஞ்சம் தண்ணி எடுத்தால் கொஞ்சம் படுக்கலாம்.
ஓ நாளைக்கு தண்ணி எடுத்தால் கொஞ்சம் படுப்பேன்.
நான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட குடித்தோன்னா படு
பேருந்து சா இந்த இதில் சாய்ந்து கொண்டு இருப்பேன். குடியும் மட்டும் இதில் இருப்பேன்.
இப்போ ஜூரிங் இப்போ போவா விட்டு எத்தனை நாள் வரும்?
ஒரு மூன்று வருஷமாக ஆகுது.
ஆ மூன்று வருஷமா ஜூரிங் போகுது.
அப்புறம் போகிறது இங்கே மாத்திரம் அப்புறம் வந்தது.
யூரின் போவாங்க இங்கே மாறினாப்புல அப்படி யூரின் போ
நாங்கள் அப்போ விருப்பம் இல்லையோ மாற்ற மந்திய வந்தால் இதண்டோம் அங்கே போனது படி.
ஆ மந் யாழ்ப்பாணத்துலேருந்து மந்தியைக்கு வேறு மாறினது. ஆ இனிமேல் எப்போ போகிறது ஹாஸ்பிட்டலுக்கு?
நாளை
நாளைக்கு இப்போ
கால் வலம் கொஞ்சம் வீக்கங்கள் இல்லை. ஆனால் என்ன மாதிரி கால் இது?
கால் மாறி விட்டது. அந்த ஒப்புரம் செய்து மழை தண்ணிக்கு நடந்து வந்த பிறகு ஒப்புரசம் செய்த பிறகு தான் அந்த கால் போய் இப்போ மாறி விட்டது.
முதல் வீங்கினது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
முன்னெல்லாம் சும்மா கட்டியிருக்கு.
இப்போ அம்மா இப்போ நீங்கள் வந்து இப்போ இதில் இங்கே இருக்கிறீ இல்லையா? இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியா இப்போ கோயில் வழியில் இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ எங்கே இருக்கிற நீங்கள்?
என்னங்கோ ஓ இதோட படு கோயிலெலாம் படுத்துட்டு போகிறோம் நாங்கள். நான் ஓ நான்
கோயிலே படுக்கிற சொந்தக்கார வீட்டை படுக்கிற இல்லையா?
அம்மா
இது கிடக்கு தூரம் போகணும், பாலாவிக்கு போகணும்.
ஆ ஆ
நான் மகனோட கோயிலில் படுத்து விட்டு வீட்டை போட்டு வரணும்.
எங்களுக்கு ஐயா
போகிறோம் வீட்டை போட்டு வரணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பலாலி
பரவாயில்லையா?
சொல்லுங்க.
பலாலியில் வீட்டு திட்டம் வந்தது.
ஆ
அதோடு நாங்கள் வந்து அங்கேயே இருக்கிறோம். அப்போ இவருக்கு ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்காக தான் இவர் இங்கே இருக்கு.
ஆ சரி. ஆ ஓகே.
இவராக இந்த ஆடு என்னைக்கு கேட்போம்.
ஆ ட்ராவல் ஹாஸ்பிட்டலுக்கா?
இல்லை இல்லை, இங்கே வீட்டை இவரோட நிற்கல ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் நான் ஓடி வரேன்.
வீட்டில் இருக்கிறது.
அதில் போகணுன்ட்டு இல்லை.
சார் அப்போ குப்பரை வந்து படுக்க இல்லாதாடா? அப்போ இப்படி இப்படி நாங்கள் வளமையாக கிடக்கிற மாதிரி கிடக்க இல்லாதா?
படுப்பார்
இல்லை நீ தலை ஒன்று வச்சு தான் ரெண்டு தலை வச்சு தான் படுக்கிறது. அதுவும் கொஞ்சம் இதாக தான் கிடக்கும் வந்துடும்.
சரிஞ்சு கிடக்கக்கூடாது, கொஞ்சம் வயிறு உள்ள பிரச்சனை ஆயிரும். என்ன பிறகு
ஓ சரி காற்று இல்லாட்டி என்ன மந்திரமே இருக்கும் அந்த வெக்கையா.
இங்கே மழை வெள்ளங்கள் போட்டு இருக்கலாம். வீட்டு போன முறையும் போன முறை மழை தண்ணி கலந்தால் கால்
ஓகே ஆகும்.
ம்
மழை தண்ணி கலந்தால் அப்புறம் செய்யுது. அப்போ இந்த வீட்டில் கொடுக்க மாட்டோம். ஐம்பத்து பேருக்கு வீடு கொடுத்தோம். அப்போ எங்களுக்கு நம்ம ஒன்றும் ஓடு போட்டால் நம்ம நிலம் கொண்டு அடிக்குதுன்னு அடிக்க வான் பொறுப்பு வருத்தம் பண்ணி காய்ச்சி
இப்போ அங்கே நீங்கள் தங்கலாம் தானே இப்போ அங்கே உங்களோட வீட்டு?
எது வந்து வேலி ஐயா இன்னும் வந்து ஒளியே இல்லை ஐயா.
கட்டி முடிய போயிடலாமோ? கட்டி முடிய போயிடலாம்.
இது
வேலை முடிக்கல.
ஆ ஆ சரி.
வந்து ஓடு போட்டு வடிக்கிறாங்க. என்னோட கீழ் நாங்கள் ஒன்று கொடுக்குறோம்.
டிஎம்மாக தான் இவருக்கு வருத்தம் பண்ணு கஷ்டப்பட்டு எல்லாம் அவன் போகிற பதினஞ்சு லட்சத்துக்கு அந்த மாட்டு கட்டி கொடுங்க சும்மா இருந்தாலும் சொல்லி இப்போ நடக்குது வேலை எங்களுக்கு துவங்கு.
காலைல என்ன நடந்தது உங்களுக்கு?
அது என்ன இந்த கட்டு வந்து உள்ள சிதல் கூட்டி
ஆ ஆ இல்லை இல்லை வேணாம் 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 வேணாம்.
அவர்கிட்ட காட்டேன், அவர்கிட்ட காட்டேன்.
சிதல் கூட்டாமலாம் ஆப்ரேஷன்.
ஆ ஆ இந்த புண்ணுவலம் வந்து வந்தால் மாறுற குணம் இருக்குது, அப்படி மாறுறதா?
இது மாற நாலு மாதம் சென்று இந்த புண் மாறு
இப்போ ஐயா இது வந்து ஆறு மாதம் ஆச்சு ஐயா.
ஆ ஆ
மொழியில் வட்டினோடையால்.
இந்த.
இவரோட தானே அலைகிறோம். ஒன்பது வருஷமாக அப்படி அலைஞ்சு திரிகிறோம்.
ஆ
படுக்க உறக்கவோ அப்படியே திரிகிறோம். அழுது அழுது இப்படி இவரோட தான் நடுவே திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். சின்ன பிறந்தேருந்தே இவரோடையே நான் திரிகிறேன்.
எத்தனை பிள்ளைகளம்மா உங்களுக்கு?
ரெண்டு பேர்.
ரெண்டு பிள்ளைகளா?
ஓ ரெண்டு பிள்ளைகள். இவர் தான் மூத்தர பிள்ளை, மற்றது பொம்பளை பிள்ளை உண்டு பதினேழு.
ஆ அவங்க அங்கே இருக்கிறாங்க?
அவ அங்கே இருக்கு.
உங்களோட அங்கேயா பலாலி இல்லையா?
ஓ ஓ அவன் சொந்தக்காரன் இருக்கிற நான் போவேன்.
யாரோட இருக்காங்க?
இரவழிக்கு நான் போவேன். நான் அங்கே இருந்தேன்னா நேற்று பேருக்கு ஹாஸ்ப ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு தான் இங்கே வரணும்.
இப்போ இங்கே வாரதுக்கு காரணம் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறபடியா? சரி சரி ஓகே. ஆ
ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது தான் இங்கே வரணும். கட்டிக்க முடியலையே நம்ம வீடு.
ஓகே. தம்பிக்கு வந்து இப்போ புண்ணூல் வந்தால் எத்தனை மாதம்? மூணு மாதம் நாலு மாதம் செல்லுமா?
ஓ இந்த புண் நாலு மாதமாக மாறுது வட்டி அந்த ஆப்ரேஷன்.
நான் உண்மையிலே மூன்று வருஷமாக வந்து யூரிங் வந்து போகிறதில்ல குத்தி தான் எடுக்கிறது என்ன?
ஓ
குத்தி தான் எடுக்கிறது. ஓகே. ஆ இப்போ நீங்கள் உதவி என்னம்மா இப்போ என்ன எதிர்பார்க்குறீங்க இப்போ? இப்போ
இவருக்கு அவன் போகிற உதவி கிட்னி வச்சு மாற்றினா நான் உங்களுக்கு கிட்னி மாற்றினா சரி உங்கள் இவருக்கு.
கிட்னி எவ்வளோ முடியுமா கிட்னி மாத்துறதுக்கு?
அது மூ லட்சக்கணக்கு முப்பத்தஞ்சு லட்சம் உங்களுக்கு பல மாதிரியும் கேட்கணும். நாங்கள் அதில் இருந்தால் ரெண்டு அப்புறமே டாக்டரில் காய்ச்சி தான் அவர் இறந்தா கிழமை பாஞ்சா வந்து கொண்டு வச்சிருக்கத்தான் இவருக்கு இப்படி கொண்ட அப்புறம் விட்டது.
சரி. ஆ இல்லாட்டி முதலே போட்டு வச்சுருப்பாங்க.
ஓப்படசு ஓ வச்சிருப்பினமோ ஓப்படசு.
ஆ ஓகே. யூரின் போகாதபடியாக அவங்களுக்கு வைக்கலை வேலைக்கு, இல்லாட்டி வச்சிருப்பேன் முதல்ல முதல்.
ஓ அதுக்கு ஃபாதர் எங்களை ஃபாதர் வேறு இவருக்கு ஆட்டோ காசு கொடுத்து கொடுத்து உதவினோம்.
ஆ ஆ
அவர் வயது போய் இப்போ அவர் ஏலா அவர் அவர் மடிஞ்சதோட இப்போ ஒரு உதவியும் எனக்கு இல்லை.
இப்போ உங்களுக்குண்டு இப்போ தம்பியை வச்சு இப்போ தம்பிக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குது தானே, அப்படி பார்த்து இப்போ யாரும் உங்களுக்கு உதவி செய்கிறதா? இப்போ ஒத்துருமை செய்கிற இல்லையா?
இப்போ செய்கிறேன். இல்லை இல்லை முந்தி மா மாளிகை வத்த அங்கே அனிதாபத்துக்கு கொண்டு போய் தான் செய்தவங்க. இப்போ அது கொண்டு போய் வச்சு நான் இப்போ ஒம்பது வருஷம்
எத்தனை வருஷம் வரும் அது?
அஞ்சு வருஷத்துக்கு
அஞ்சு வருஷத்துக்கிட்ட வருமா?
அஞ்சு வருஷத்துக்கு கிட்ட மீறி ட்ரை கொண்டு கொண்டு போகிறோம்.
ஓகே. இப்போ வந்து உங்களோட அவர் உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த தம்பின்ற ஹாஸ்பிட்டல் செலவுல இருந்து உங்களோட வீட்டு செலவுல இருந்து எல்லாம் பார்க்குறது அவ அவற்ற செலவு மட்டும்தான்.
ஓ வீட்டு சில வீட்டு ஓ ஓ இப்போ ஒன்று விளையாடி இன்றைக்கு வீட்டில் பட்டு அதான உண்டு.
அப்படியா?
ஓ சாமான் சண்டி வேண்டாம் ஒன்றும் வேண்டிய
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு வந்து காசு இல்லாமல் இருந்தீங்களா அப்பயாச்சும்?
ஓ இத்தனை இருந்து மாறி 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 தான் கொண்டு மாறி மாறி வேண்டாம். சிலர் கத்த வேண்டாம் ரெண்டு போடு சில பேர் இந்த தாங்க தெளித்து சூடப்பட்டால் நானும் போய் தெளிக்கிறோம்.
ஆ நீங்களும் வேலைக்கு போகிறதா?
இப்போ ஓ சூடாக இப்போ இப்போ தான் தெளிக்க போகிறேன். இந்த தோலை தூக்கு கயிறு கூட போட்டு தெய்வ ரெண்டு வேறு தாங்க மாட்டா தூக்கு கயிறு போட்டு.
யார்? சி ஆ எப்போ நடந்தது?
ஓ அந்த அந்த எங்களை வீட்டுக்கு ஆ ஏழாம் கடைசி ஏழாம்
ஏழாமல் இருந்தது.
எல்லாமேண்டு என்ன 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 செய்தது?
இந்த அந்த மூச்சு இப்படி முடியலாமல் இருக்கா.
மூச்சு இருந்த என்னத்துக்கு அம்மான்னு சொல்லி போட்டு தூக்கயிறு எடுத்தேன். இப்போ நான் சொல்லிக்கிறேன் மாதா மண்டாளதான்னு சொல்லிக்கிட்டு தான் இப்போ இருக்கிறேன்.
அதுல ஒன்றும் நீ ஒன்றும் எடுக்கக்கூடாது அந்த முடிவில்லை. அதெல்லாம் சும்மா போ போலித்தனமான இதுவல்.
அதான் நான் சொன்னேன், சு சொன்னேன் சுவம் வரும் ஐயான்னு சொல்லிக்கிட்டு தான் நான் சொன்னேன்.
நீ ஒன்றும் யோசிக்காத.
அவையோட இருந்து கதை பொழுது போகும் ஒன்று மாதா பார்த்து மண்டாடுன்னு சொல்லிக்கிட்டு திரிவேண்டோ.
நாங்களும் இருக்கிறோம் தானே, நீ யோசிக்காத. உனக்கு ஏற்ற உதவியை நாங்கள் கண்டிப்பாக வந்து செய்வோம்.
அதான் நான் சொன்னேன்.
நீ யோசிக்காத, சரியா? இந்த ஏன் இதுகளுக்கு போகிற நீ? இந்த இது அதில் யோசிக்கக்கூடாது. நான் அந்த அதில் பற்றி யோசிக்காத.
அதான் நான் சொன்னேன்.
ஏன் வாழலாம், யோசிக்காத.
இந்த போனோண்டு தான் அந்த படம் பார்க்க தான் போனோண்டு இல்லாமல் தான் அவருக்கு இந்த போ பெரிய போனொண்டு வேண்டித்தான் தான் இப்போ ஆசை அவருக்கு.
கட கடவுள் ஒருத்தர் இருக்கிறதானே, கடவுளை நம்பு, வேறு ஒருத்தரை நீ நம்பாத. யாருக்கு என்னண்டு
இது தனக்கு படம் பார்க்க அந்த போனொண்டு பொழுதுபோக்குக்கு ஒரு படம் போன் இல்லாமல் கிடக்குது.
படமாக ஃபோன் இல்லாமல்.
ஒரு படம் போனாரா கொடுத்தது எங்கே வந்து போன் அதை அது
ஆ திருத்தணுமா? அது பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கேட்காத எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக வந்து கேட்டுட்டோம். அதே சமயம் வந்து அம்மா வந்து இந்த கிளினிக் கொப்பியும் காட்ட வந்தவா. ஆனால் உண்மைக்குமே அது தேவையில்லை. ஏன்டா தம்பியோட நிலைமையை பார்க்கவே எங்களுக்கு தெரியும். அம்மா வந்து இது எத்தனாவது கொப்பி அம்மா இதோட மாற்றிட்டீங்க?
நாலு ஒன்பது ஒன்பது வருஷம் ஆகும்.
நாலு கொப்பின்னு. ஓகே. இப்போ ஜூரிங் வந்து போனால் மட்டும்தான் நான் அவருக்கு வந்து ஒரு வரைக்கும் இப்போ இறந்தாக்கண்ட கிட்னியோ அதை வந்து வைக்கலாம்னு சொல்லி கிடக்கு. நான் டாக்டர் மாதிரி
ஓ
ஓ
அது கடவுள் சைடெலாம் இருக்குது, கடவுளுடைய இதெல்லாம் இருக்குது, நம்ம எல்லாம்
கடவுளோ
எல்லாம் இருக்குது. இது வந்து இப்போ யா யாழ்ப்பாணத்து இதா இல்லை மந்தியா?
இது மந்திய மந்திய ரெண்டு மந்திய தான்.
மந்தியா மந்தியா ஹாஸ்பிட்டல் பாப்போம். ஆ ஆ அண்டனி புஷ்பராசா இவர்.
ஓ
ஆ பொலிகண்டி.
ஓ
ஓகே. அதனால் கொப்பி வந்து தேவையில்லை. ஆனால் தமிழ் நிலைமையை பார்க்கவே தெரியுது. ஓகே. எப்படி தம்பி? நான் தம்பி தம்பி தான் சொல்கிறேன். இந்த வயசு நான் உனக்கு. ஆ பாருங்கம்மா அவ்வளோ இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, போனை மாற்றலாம், பிரச்சனை இல்லை. சரி.
இருபத்தி நாலு
இருபத்தி நாலா இருபத்தஞ்சா? நிறைய பாருங்க.
பத்து இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு
இருபத்தி நாலு ஒரே என்ன பாருங்க.
இல்லை அஞ்சு ரூபா
இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா?
அஞ்சு ரூபா இருபது ஓ இருபது.
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற ஜோகேஸ்வரி அம்மா தந்தவா. உங்களோட வீடியோ நான் போட்டேன் தம்பி.
ஆ
அப்போ அதை பார்த்துட்டு இந்த தம்பிக்கு வந்து இந்த காசை கொடுங்கன்னு சொன்னது. அந்த அவாக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
தந்ததுக்கு ரொம்ப நன்றி. சிலவுக்கு தந்ததுக்கு ரொம்ப.
ஆண்டு
நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அந்த அம்மாவுக்கு?
அம்மா அதுக்கு தந்த உதவி செய்ததுக்கு உதவி செய்ததுக்கு மிகவும் நன்றி.
அங்கே பார்த்து சொல்லுங்க. ம்
நான் உங்களுக்கு ஆண்டு பார்த்து மண்டாடுறோம். இல்லை சுவப்பட வேணும் தான் கேட்குறோம். கவலையோட இருக்கிறோம். பிள்ளை சுவப்பட வேணும் என்னவோ. நீங்கள் சுகமாக இருக்கோ, நீங்கள் யோசிக்கா சுகமாக இருங்கோ.
யோசிக்காங்க. இது மட்டும் இல்லாமல்
நீங்களோ நான் தம்பி சுவப்பட்டோட உங்களை போன் எடுக்கிறோமோ.
ஓகே ஓகே கண்டிப்பாக வந்து அவங்களும் வந்து என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் கதைக்கிறாங்க. உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, அவ்வளோத்துக்கு வந்து சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்க. அதே சமயம் வந்து இப்போ தம்பிக்கு வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் ஒரு காயம் வந்தால் கூட மாறுறதுக்கு வந்து மூன்று மா மூன்று மாதம் சுவர் என்ன இருக்கா அவளுக்கு? சுவர்
சுவர் உண்டு
இப்போ தான் அப்படி இப்போ தான் இப்படி வந்தவன் வேறு மாதிரி வேற இல்லை.
அவள் என்னத்துக்காண்டி மாறுற அப்படி கஷ்டப்படுறது? ஆமாம், இது வேறு இல்லையா, காயங்கள் வேறு.
ஏன்னா வெள்ளத்துக்கு போனாப்புல அந்த கிருமி தொத்தி.
உள்ளதுக்கு வந்தோம்.
இந்த அந்த இதுவில் பார்த்தீங்கன்னாலே தெரியுது இந்த காயங்கள் இந்த மாதிரி. இதெல்லாம் ஊசி போட்டு தான் அப்படி வந்ததுன்னு.
ஓ இதெல்லாம் ஊசி ஓடணும்.
ஊசிகளோ காய்ச்சி முந்தி பந்து செய்கிறது பந்தும் செய்கிறது கையெல்லாம் காய்ச்சி வச்சு கை மாற்ற வேணும்.
ஆ ஆ ஆ கை
மா இந்த கை மாற்ற வேணும். பழதா இஞ்சால்
இஞ்சால வைக்கணும், அப்படி இஞ்சால வைக்கணும்.
ஏன் என்னத்துக்காண்டி?
இந்த பழதா பழதா போகணும். கை ஒரே குத்த குத்த பிள்ளைக்கு அடைப்போம்.
பல அடைப்பு வேறு மாமா எனக்கு கொஞ்ச நாள் ஒரே எப்படி செய்யலை, அது ரொம்ப வருஷமாச்சு.
செய்ய செய்ய பத்து ஒன்பது வருஷமாச்சு வேதனை பிள்ளை வேதனை கொண்டு பிள்ளை ஒரே
சரி, கை இந்த கை வந்து இங்கெல்லாம் மாற்றணுமா?
இஞ்சால மாற்ற இஞ்சால மாற்றிடலாம்.
மாற்ற இல்லாதா?
வயிறு தான் வைக்குமா நெஞ்சில் ரெண்டு சொல்லினோம்.
நெஞ்சு நாங்கள் அது சம்மதிக்கிறோம்.
எனக்கு விருப்பம் இல்லை வைக்கிறது.
ஓ நாங்கள் அது அது இன்ஃபெக்ஷன் ஆக்கும். அது இன்ஃபெக்ஷன் ஆக்கும். நாங்கள் சம்மதிக்கிறதுக்கு
இந்த கையெல்லாம் மாத்திரம்னா அது பெரிய வேலையாம்மா. ஏற்கனவே இதே பிரச்சனையாக இருக்குது. அதான் சார்
குத்தேக்க என்ன உள்ளுக்கு போடுறேன். ஊசி ஏத்தேக்க பட வளர்த்தி போட்டு நான் பெட்டிட்டு போயிட்டு வந்து விடுவேன். குத்துவேன் ஊசி. நான் படியில் வந்து ஐயோ கொண்டு இதுக்கோ குத்துறோண்டா அவ்வளோ ஊசி.
இதுக்குள்ளே குத்துவாங்களா?
ஓ உள்ளுக்கோ
சரியா வேதனையாக இருக்குமெண்ணே.
ஓ
அது தாங்க மாட்டேன். என்ன செய்யறது? இப்போ தம்பி வந்து தாங்க இட போல ரொம்ப வருஷம் தாங்கு. இந்த பிள்ளை ஆண்டு ஊசியில் சுமந்து கொண்டு தாங்க என்னையும் அவசரத்தை போட்டு ஆள வேண்டாமன்ட்டு யோசிக்க வேணான்னு சொன்னது. ஏன்னா நீ அம்மா அப்பா வளர்த்தா பிள்ளையா பார்க்குறேன். அதான் நான் யோசிக்கிறேன். இப்போ யோசிக்க கவலை தான் உள்ளுக்கு. நான் படிக்கல என்ன செய்கிறது? ஆண்டை பார்த்து மண்டாடுறோம்.
யார் நக்கல் அடிக்கிறதா அவங்கள பார்த்து அப்படி ஒரு உலகம்.
ஓ சரி, அந்த பஸ்ஸு அதுக்கு சிரிப்பு நம்ம இந்த கெப்பனி வயிறு போல் இருக்கபடியா வேற
நான் அதுக்கு ஒன்று கவலை அவைய சிரிச்சா சிரிச்சு போட்டு போட்டு
ஆ ஓகே, கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும் தமிழ் நிலைமையை. உண்மையிலே அவர் கொஞ்சம் அந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் காசு பணத்தொகை கொஞ்சம் தேவைப்படும். உண்மையிலே அவங்கக்கிட்ட பணத்தொகையை வந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு தங்கட தங்கட வேலையை பார்த்து கொண்டு இருப்பாங்க. உண்மையிலே ஹாஸ்பிட்டல் போகிறதுண்டா சும்மா வேணாமா? ஒரு கிலோ மேலே ஒரு கிலோ மேலே ரெண்டு ஒருக்கா போகிறீங்களா?
ரெண்டு தரமோ சில மூச்சுத்து மூலமாக இந்த மூணு தரம் போக வரும் மற்ற நிலை அப்படி இல்லை.
ரெண்டு ஒருக்கா. உங்களுக்கு வேறு என்ன உதவி தம்பி நான் வேணும் பாரு?
மாப்பட்டி என்ன தான் குடிக்கிறேன் மாப்பட்டி
இப்போ இந்த காசில் நீங்கள் ரெண்டாயிரம் பொழுதுபோக்குக்கு தானே கேட்குது. ரெண்டாயிரம் ரூபா காசுக்கு வந்து போனை திருத்தி கொடுத்தீங்கடா.
அதான் கேட்குற காசு இல்லாத தெரியல, காசு இல்லாமல் தான் கொண்டு வந்தேன் நான்.
இதில் கூட இதில் எடுங்களேன். இதில் ரெண்டாயிரம் காசு எடுத்து போன திருத்துங்க.
ஓ.
சரி, ஓகே. வேறு என்ன சொல்ல போகிறீங்களா அம்மா?
வேறு என்ன, சில உதவி தான் இது.
கண்டிப்பாக நாங்கள் பார்க்குறார்கள் வந்து ஏதாச்சும் வந்து உதவி செய்வினோம். ஓகே, இதோட வந்து நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே நிற்க நிற்க வந்து கண் தான் கலங்கி கொண்டு வருது. உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இந்த இருபத்தி ரெண்டு வயசில் வந்து இப்படி ஒரு நிலைமைன்றது சொல்லவே இல்லை. அது அவ்வளோ நிலைமை, என்ன கதைக்கிறேன்னு எனக்கு தெரியாமல் கிடக்குது. ஓகே, இதோட நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.